Hi friends, welcome to Rathi vlog. நம்ம இந்த வீடியோவில் எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா பெரியபாளையம் ஸ்ரீ பவானி அம்மன் ஆலயத்துக்கு தான். ஸோ மார்னிங் த்ரீ ஓ கிளாக்லாம் எழுந்து ரெடி ஆகிட்டோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பசங்களையும் ரெடி பண்ணிட்டேன். இப்போ கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் ஆகுது. ஸோ இப்போ வீட்டிலேருந்து ரெடியாகி கிளம்பிட்டோம். ஸோ பெரியபாளையம்மன் கோயிலுக்கு வந்து ஃபஸ்ட்டு எப்போ போனோம்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் மேரேஜ் பாப்பா வந்து செவன் மந்த்ஸு வந்து பேபியாக இருந்தாங்க. அப்போ வந்து ஃபேமிலி ட்ரிப் மாதிரி ஒரு கிளம்புனோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இங்கேருந்து சுட்டப்பள்ளிக்கு போய் ஸ்ரீ பள்ளிகொண்டேஸ்வரர் டெம்பிள் போயிட்டு, அதுக்கப்புறம் நாகலாபுரத்தில் இருக்கிற வெங்கடேஷ் வெங்கடேஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு, அதுக்கப்புறம் வந்து காட்டுச்செல்லியம்மன் போயிட்டு, அதுக்கப்புறம் வந்து பெரியபாளையம் வந்தோம். ஸோ ஒரே ஒன் டேலேயே நாலு கோயிலுக்கு போனோம் அப்போது. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து பைக் ட்ராவல் பண்ணுறதுனால ஒரே ஒரு கோயிலுக்கு தான் போக முடியும். ஸோ பெரியபாளையம்மன் வந்து கோயிலுக்கு போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். அதனால அங்கே மட்டும் நம்ம வந்து போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம் மார்னிங்கே. ஸோ ட்ராவல்ஸ்னாவே எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால வந்து பைக்லேயே வந்து பாப்பாவெல்லாம் கூப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து டீ குடிக்கலாம்னு சொல்லிட்டு இறங்கி கடையில் உட்காந்து டீ குடிச்சிட்டோம். ஸோ இன்னுமே நம்ம பெரியபாளையம் அம்மன் கோயிலுக்கு போகிறதுக்கு பதினெட்டு கிலோமீட்டர் இருக்கான். ஸோ பைக்லேயே ட்ராவல் பண்ணியிருந்தோம். இது பார்த்திங்கன்னா ரிவர் இருந்தது. நிறைய நேச்சுரல்ஸ் வந்து நான் நல்லா ரசிப்பேன். ஸோ எனக்கு ஏற்ற பிளேசஸ் மாதிரியே இருந்தது. நல்லா ஒரு இந்த பக்கம் பச்சை பசேன்னு இருக்குது, இந்த பக்கம் வந்து ரிவர் இருக்குது, ஏரி இருக்குது, நிறைய பிளேஸ் இருக்குது. ஸோ இந்த சரௌண்டிங் போகும்போதெல்லாம் பார்த்துட்டே போனோம். ஸோ ஆக்சுவலாக ட்ராவல் டைமிங் பார்த்தீங்கன்னா கரெக்டாக எங்கள் வீட்டிலேருந்து கோயிலுக்கு போகிறதுக்கு ஒன் ஹவர் மேப் காட்டுச்சு. ஸோ கரெக்டு தான். பட் வந்து இயர்லி மார்னிங்கு ஃபைவ் ஓ கிளாக் கிளம்புற மாதிரி இருந்தேன். பட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் மேலே ஆகிடுச்சு. ஸோ ஃபைவ் ஓ கிளாக் கிளம்புனா கரெக்டாக இருக்கும் நான் பிளான் போட்டிருந்தேன். பட் ஏன் நான் இதை வந்து சொல்கிறேன்னா, நம்ம வந்து எங்கே போகிறதா இருந்தாலும் ஏர்லி மார்னிங் போயிட்டு வந்துடலாம். ஸோ ஏன்னா இப்போ வந்து அக்னி வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வெயில் தாக்கம் வந்து தாங்கவே முடியல கொஞ்சம் கூட. ஸோ அதனால வந்து பசங்களோட நம்ம போகிறதுனால கொஞ்சம் ஏர்லி மார்னிங்கே வந்து எங்கே வேணால் போயிட்டு வந்துட்டால் கொஞ்சம் ஈஸியாகும். ஸோ அதனால தான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கோயில்கிட்ட வந்துட்டோம். ஸோ ஆத்தங்கர ஒரு இடத்துலேயே அந்த கோபுரம் தெரியுது பார்த்தீங்களா கோயிலோட. ஸோ அதுதான் வந்து பெரியபாளையம் ஸ்ரீ பவானி அம்மன் கோயில். ஸோ வந்து இப்போ நம்ம அங்கே வந்து போயிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அர்ச்சனை வந்து வாங்குற இடத்துலேயே வந்து பைக் பார்க் பண்ணிவிட்டு ஸோ வந்து அர்ச்சனை வந்து நான் வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ நம்ம வேண்டுதல் நிறைவேறுச்சுன்னா மொட்டை, அதுக்கப்புறம் வந்து குழந்தைங்களுக்கு மொட்டை அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வேப்பஞ்சலை வந்து கட்டிட்டு வராங்க. ஸோ இந்த வேண்டுதல்லாம் வந்து இங்கே வந்து நடைபெறுது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வீ கோயிலுக்குள்ளே போயிட்டோம். ஸோ கோயிலுக்குள்ளே என்ட்ரி ஆனோடனே வந்தது பாருங்கள் வைபு, அப்படி ஒரு வைபு. அது என்னென்னா வேப்பஞ்சலை கட்டுறது, அதுக்கப்புறம் வேப்பன் வேப்பலை வாசனை வந்தது பாருங்க. அது வந்து சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அந்த மாதிரி ஒரு வைப் வந்தது. ஸோ வந்து இந்த கோயிலுக்கு போயிட்டு என்ட்ரி ஆனவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் அந்த வைப் என்னன்னு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து ஜாஸ்தியாகவே இருந்தது இன்றைக்கி சண்டேனால. பொது தரிசனத்துலேருந்தா பாப்பா வந்து அழுதுருவான், ஏன்னா ரொம்ப லாங்காக இருந்தது. ஸோ அதனால் விரைவு தரிசனத்தையும் இப்போ என்ட்ரி ஆகிடலான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஸோ என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு நூறுரூவா. ஸோ ரெண்டு பேருக்கு வந்து டிக்கெட் வந்து எடுத்துட்டோம். ஸோ அதுக்கப்புறம் அர்ச்சனையும் பண்ணிவிட்டு சாமியை வந்து பார்த்துட்டோம். ஸோ சன்னதி உள்ளே போயிட்டு பெரியபாளையத்தம்மனை பார்த்துட்டு வந்துட்டோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல குங்குமம் தராங்க. அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்து ரிட்டர்ன் ஆகலான்னு சொல்லிட்டு ரெடி ஆகி கிளம்பிட்டோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டேனால நிறைய பேர் வேண்டுதலை வந்து நிறைவேற்றுறதுக்காக கோயிலுக்கு வந்திருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ரிட்டன் வந்து வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஸோ வர வழியில் பார்த்தீங்கன்னா சுண்டல் அப்புறம் இந்த புட்டு, அரிசி புட்டு வாங்கிட்டேன். ஸோ வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நைன் ஃபிஃப்டீனுக்குலாம் வந்துட்டோம். ஸோ அதுக்கப்புறம் நான் வரும்போது வந்து ஃபோட்டோ வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா பெரியபாளையத்தம்மன் ஃபோட்டோ வந்து ஃப்ரேம் வந்து பூஜை அறையில் இல்லை. அதனால இந்த டைம் வந்து நான் வாங்கிட்டு வந்துட்டேன். மொத்தம் நாலு ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து வாங்கிட்டு வந்தேன். ஒன்று வந்து எங்கள் மாமியார் வீட்டுக்கு, இன்னொன்று வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு, இன்னொன்று வந்து எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு, நெக்ஸ்ட் வந்து என் நம்ம வீட்டுக்கு. ஸோ மொத்தம் நாலு ஃபோட்டோ ஃப்ரேமும் வாங்கிட்டு வந்துட்டேன் இந்த டைமு. ஸோ இதுக்கப்புறம் வந்து இந்த ஃபோட்டோ ஃப்ரேம்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு மாமியார் வீட்டில் நாத்தனார் வீட்டுக்கும் கொடுத்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பேசிகிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறேன் போயிட்டு வந்த அந்த அலைச்சலே தெரியலப்பா, எனக்கு அந்த டயர்ட்னஸே இல்லை, ஏன்னா த்ரீ ஓ கிளாக் எழுந்தேன் அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். அவர் சொல்கிறாரு வண்டி ஓட்டின்னு வந்தவங்களுக்கு தானே தெரியும் அப்படின்னோடனே எனக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாங்கின ஃபோட்டோ ஃப்ரேம்ஸும் அதுக்கப்புறம் வந்து குங்குமமும் எடுத்துகிட்டு போயிட்டு எங்கள் மாமியார் வீட்டுக்கும் நாத்தனார் வீட்டுக்கும் கொடுத்துட்டு வந்துட்டேன். ஸோ இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ரதி விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.